எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறோம். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தியானத்தில் பல்வேறுபட்ட செயலாக்கத்தையும் பல்வேறுபட்ட பிரிவுகளையும் வைத்து பார்க்குறோம். ஒரு செயல் செய்கிறோம். இந்த செயலுக்கும் இந்த பொருளுக்கும் மிகப்பெரிய ஒரு செயலாக நாம் கருதுவதும் நம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பெரும் பொருளும் என்ன என்று கேட்டால், இந்த மனித சமூகம் மனித செயலிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும், ஒரு வாய்ப்புகளை பெறணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஒரு பணியை நம்ம செய்கிறோம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைத்து விட போவதில்லை, எல்லாரும் எல்லா விஷயத்தையும் அறிந்து விட போவதில்லை. ஆனால் சிலர்கள் கிடைத்ததோ சிலர்களுக்கு அறிவதோ அதை வைத்து பிறர்களுக்கு உதவியாக, பிறர்களுக்கு ஒரு நல்ல செயலாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதோடைய பொருளாக இருக்கிறது. இந்த திருவண்ணாமலையில் எத்தனையோ அதிசயங்களையும் எத்தனையோ அற்புதங்களையும் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, செயலாக இருக்கிறது. மனித குலத்தில் இருக்கின்ற நீங்கள் அனைவரும் அருணகிரிநாதர் என்பத திருப்புகழை நீங்கள் தயவு செய்து வாய்ப்பு கிடைத்தால் படிங்கள். திருப்புகழை பாடாதீர்கள், திருப்புகழ் பாடலை கேட்க வேண்டாம். திருப்புகழை பிடிஎஃபாக எடுத்து நெட்ல ஃபுல்லா அவருடைய அந்த வரிகள் எழுதப்பட்டிருக்க வரிகளை படித்து பாருங்கள். படித்து முடிச்சுட்டு அருணகிரியை பற்றி என்னைக்காவது யோசிங்க. ஒரு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி நான் கேட்குறேன், அருணகிரியை பற்றி நீங்கள் யோசிக்கணும். அருணகிரி யோகி, அருணகிரி ஒரு முருகன் ஒரு செயலில் முருகனால் உருவாக்கப்பட்டவர், இந்த திருவண்ணாமலையில் உருவாக்கப்பட்டார் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மனித இனத்துக்கு அருணகிரி கொடுத்துட்டு போகிற மெசேஜ் என்ன, அருணகிரி சொல்கிற செயல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அருணகிரியை பிடிஎஃபாக படிச்சுட்டு தான் இந்த விஷயத்த நீங்கள் அருணகிரியை லேர்னிங் பண்ணணும், அருணகிரியை பற்றி யோசிக்கணும். எதை பற்றி நீங்கள் அருணகிரியை யோசிக்கணும்னா, மனித சமூகத்தில் ஒரு பெரும் ஒரு சந்தோஷத்தின் சல்லாசத்திலையும் ஒரு மனிதன் போதையோட உச்சத்துல, பெண் மோகத்தோட உச்சத்துல எப்படி வேணாலும் வாழலாம்ங்கிற ஒரு செயல்ல ஒரு மனிதன் வாழ்ந்தான். அப்படி வாழ்ந்த ஒருத்தனுடைய வாழ்க்கை உடல் கெட்டு நொந்து நூலாகி எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஒரு மனிதன் அந்த செயலிலிருந்து விடுபட்டு வந்து ஒரு பெரிய இறை செயலை அடைந்து பெரிய ஞானத்தை அடைஞ்சு இந்த திருப்புகழை எழுதியிருக்கிறான். அப்ப நமக்கு என்ன உணர்த்துது, நமக்கு என்ன காட்டுது, நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய நோயில உள்ளவங்க, பெரிய செயல்ல உள்ளவங்க, வாழ தகுதியே இல்லாத ஒரு நிலைக்கு போயிட்டவங்க, சூசைட் பண்ணிக்கணுங்கிற நிலையில போய் சூசைடும் பண்ணிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்க முயற்சியில குதித்த ஒருத்தர் லைஃப் மாறி, அவர் உடல் மாறி, எல்லாம் மாறி ஒரு பெரிய அதிசயமான ஒரு செயலை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறார். அப்ப அந்த திருப்புகழுக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத தாண்டி அவர் என்ன அந்த உலகத்துக்கு மெசேஜ் கொடுக்கிறாருன்னா, இப்படியாப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த நான், இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இருந்த நான், இப்படியாப்பட்ட ஒரு செயல்ல இருந்த நான், இந்த அருணகிரி இந்த உலகத்துக்கு எதை சொல்கிறேன் என்றால், என்ன செயலில் நம் வந்து எவ்வளவு பெரிய நோய்கள்ல எவ்வளவு பெரிய துன்பத்துல மாயையில இருந்தாலும் என் இதிலிருந்தும் விடுபட்டு வந்துட முடியும். அப்ப இதிலிருந்தும் ஒரு மனிதன் ஜெயிச்சிட முடியும். இதிலிருந்தும் கடைசி நிமிஷத்துல கூட உங்களை நிஜத்தை உணர்ந்துட முடியும். நிஜம் என்பது மனம் இல்லாத ஒரு மனிதனுக்கு செயல்படுவதுதான் நிஜம். மனதோடு இயங்குகிற ஒரு மனிதன் நிஜத்தை அறிந்து கொள்ளவே முடியாது. மனம் இல்லாத ஒரு மனிதனால் நிஜத்தை உணர்ந்து கொள்ள முடியும். மனம் என்பது பிரசன்ட்ல இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு பிரதிபலனாக அது ஒரு கதாபாத்திரம் என்று சொல்லலாம். பிரசன்ட்ல இருக்கிற லைஃப்ல, பிரசன்ட்ல இருக்கிற பொருள்களை, பிரசன்ட்ல இருக்கிற எழுத்துக்களை, பல்வேறுபட்ட பின்னோக்கியோ முன்னோக்கியோ இருக்கிற எழுத்துக்களை வாசிக்கக்கூடியதும் கற்றுக்கொள்ளக்கூடியதும் தெரிந்து கொள்ளக்கூடியதும் ஆசையாக எல்லா செயல்களையும் அனுபவிக்க துடிக்கின்ற ஒரு பேர் ஆனந்தத்துக்குரிய ஒரு கதாபாத்திரம் தான் மனம் என்ற ஒரு கதாபாத்திரம். அந்த மனம் என்ன கதாபாத்திரம் இந்த பிரசன்ட்ல இருக்கிற வாழ்க்கை முறைகளை, இந்த செயல்களை பெரிய தோற்றி வைத்து நம்மளை ஒரு பெரிய ஒரு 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 உற்சாகக்காரனாக, ஒரு மாயையோட உச்சகத்தில் இருக்கின்ற ஒருவனாக இயக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் மனம் என்ற அந்த மகாராஜா நமக்குள்ளே இயக்கி கொண்டிருக்கிறார். அந்த மனம் என்ற மகாராஜா இயக்குகின்ற இயக்கத்தில் தான் நம் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு செயல் செய்கிறோம். ஏழையாக இருந்தாலும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியாமல் போனதற்கு காரணமும் மனம்தான். இந்த மனம் ஏழையாக இருப்பவனுக்கு என்ன தேவை? எதுவும் தேவையில்லை, கஞ்சியை குடிச்சிட்டு பேசாம படுத்திருக்கலாம்ல. ஆனால் அவனும் அழுவான், அவனும் போராடுவான், அவனும் தேடுவான். ஒரு பணக்காரன் எல்லாம் கிடைச்சிருச்சுல, பேசாம சாப்பிட்டுட்டு வீட்டுல தூங்கலாம்ல, ஜெயிச்சுட்டான், கோடிக்கணக்கா கிடைச்சிட்டான், போதுண்டா இது, இன்னும் எவ்வளவு காலம் வாழ போறோம், அறுபது வயசோ எழுபது வயசோ, ஆனா மூணு தலைமுறைக்கு தேவையான சொத்து இருக்குடா, போதும்னு படுக்க மாட்டான். அந்த மனம் படுக்க வைக்காது. அப்ப அந்த மனதை ஒருவன் எவன் ஒருவனுக்கு அந்த மனம் அந்த மகாராஜாவிலிருந்து மகாராஜாவை பதவியை விட்டு இறக்கி அந்த மனம் என்னும் மகாராஜாவை மொத்தமாக முடிவுக்கு கொண்டு வர்றானோ அவன்தான் இந்த உலகத்தில் நிஜத்தை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி ஒரு வாய்ப்பை அருணகிரி வாழ்க்கையில் உருவாக்கப்பட்டது. அப்ப அருணகிரி சொல்வது, அருணகிரி லைஃப்ல இருந்து எடுத்துக்கொள்வது என்னன்னா, லைஃப்ல நீங்க தயவு செய்து தவறு பண்ணுவது மனிதர்களோட இயல்பு. சிறு வயதுல தவறு பண்றது, பெரியவங்களா தவறு பண்றது, நம்மளை அறியாமல் சில தவறுகளையோ சில குற்றங்கள்லயோ நம்ம ஈடுபட்டுட்டா கூட அதிலிருந்து விடுபட்டு வந்துட முடியும். அதையும் சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் ஒரு மனிதன் தப்பித்து கொண்டு ஒரு மனிதன் தலை சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்துட முடியும். ஒரு தலை சிறந்த வாழ்க்கையை கொஞ்ச நாட்கள்ல பின்னாட்கள்ல கொஞ்சோண்டு எஞ்சிய காலத்தையாச்சும் ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுத்துட முடியுங்கிறதுக்காக தான் முன் உதாரணமாக அருணகிரியை திகழப்படுகிறார். அந்த மனித வாழ்க்கையில் முழுக்க மனதால் மகாராஜனாக வாழ்ந்தது வாழ்ந்து துன்பப்பட்ட அருணகிரி மனம் என்ற மகாராஜனுக்கு முடிவு கட்டியதற்கப்புறம் அருணகிரி என்ற ஒரு ஒரு மனிதன் திருப்புகழ் என்ற ஒரு அற்புத செயலையும் இந்த மனித செயலிலிருந்து விடுபட்டது மட்டும் இல்லாமல் இந்த உடலையும் தன்னுடைய வாழ்க்கையோட ஒட்டுமொத்தமான போக்கைய அந்த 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 செயலிலிருந்து விடுபட்டு ஒரு ப்ரூவ் பண்ணி காட்டிட்டு போயிட்டார். அப்ப மனித மனித குலத்துக்கு மனித மேம்பாட்டுக்காக ஒரு அருணகிரி இன்னைக்கு எல்லா மனித வாழ்க்கையிலையும் ஒரு எடுத்துக்காட்டாக வைத்துக் கொள்ளணும். நீங்க வீட்டுல கண்ணாடி இருக்கோ இல்லையோ அருணகிரி பேர் எழுதி வச்சுக்கோங்க, அருணகிரியை பார்த்துக்கோங்க. ஏன்னா அருணகிரி என்பவன் இந்த உலகத்துல ரெண்டு வடிவத்துக்குள்ள சொல்லப்பட்டிருக்கான். குற்றம், ஆசை, பேராசை, சல்லாசம் எல்லாத்தையும் அனுபவித்து அனுபவித்தவன் கடைசியில மரணத்தையும் தழுவ போனவன் அதுல இருந்தும் விடுபட்டு கடவுளாக அடைந்து நாம் செய்த அனைத்து குற்றங்களில் இருந்தும் காப்பாற்றப்பட்டு அனைத்து செயல்களையும் மறக்கடிக்கப்பட்டு பிற உயிர்கள் வாழ்வதற்கும் பிற மனிதர்கள் வாழ்வதற்கும் அருணகிரியோட பாடல் இன்னைக்கு தேவைப்படுது. அப்ப எவ்வளவு பெரிய குற்ற பின்னணியிலிருந்து இவ்வளவு பெரிய ஒரு தவறான வாழ்க்கையை வாழ்ந்த மனிதனுக்கும் ஒரு பெரிய இறை ஆற்றலும் பெரிய சக்தியும் கிடைத்ததுக்கு அப்புறம் பிறருக்காக வாழ முடியுங்கிற வாய்ப்பு மனிதர்களுக்கு இருக்குங்கிறது தான் அருணகிரி சொல்றாப்புல. நீங்க இன்ன வரைக்கும் நேத்து வரைக்கும் குற்றவாளியா இருந்திருக்கலாம், நேத்து வரைக்கும் தவறு செஞ்சிருக்கலாம், நேத்து வரைக்கும் முரணான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருக்கலாம், நேற்று வரைக்கும் நீங்கள் சல்லாசமே பெருசு என்று நினைத்திருக்கலாம். ஆனா நாளைக்கு நீங்க அருணகிரி மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன்ல மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எதுவுமே செய்யவில்லை, துன்பங்களே அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றாலும் இந்த துன்பம் ஒரு நாள் அருணகிரிக்கு விடுபட்ட மாதிரி விடுபட்டு நீங்கள் ஒரு செயலை மாறலாம் என்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்க பார்த்துக்கணும். எப்பயுமே நீங்க ஒரு விஷயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு யோகி விட்டுக்கிட்டு போற செயல் என்ன என்றதையும் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அருணகிரியை நீங்கள் வந்து ஒரு பெரிய செயலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் லைஃப்ல வந்து ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு லட்சியமாக இது ஒண்ணு தோணும். ஒரு மனிதன் வந்து எப்படி ஒரு மனிதன் ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்க எடுத்துக்கணும்னா இந்த தியானத்துக்கும் மனித குலத்துக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக அருணகிரியை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இதுல இதுல இருக்கிற பெரிய ஹைலைட்டான ஒரு செயல். அது இந்த திருவண்ணாமலை மண்ணிலிருந்து ஒரு செயல் அருணகிரிக்கு கிடைத்ததும் அருணகிரி வாழ்க்கை மாறப்பட்டதும் அந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள இந்த காலகட்டத்திலையும் இந்த மனித குலத்துக்காக இந்த மனிதர்கள் நீங்க மாறுவதற்கு மாற்றிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகளை நீங்க உருவாக்கிக்கணுங்கிறது தான் நம்ம வந்து உங்ககிட்ட ஒரு செயலாக சொல்கிறோம். அதனால் அருணகிரியை பற்றி, திருப்புகழை பற்றி நீங்கள் ஃபுல்லாக படித்துவிட்டு அருணகிரியை பற்றி யோசித்து அதுபோல் ஒரு நாள் நீங்கள் ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள் வாழ்வதற்கும் ஒரு வழி செய்வதற்கும் ஒரு வழியை பெற்றுக் கொள்ளுங்கள். நம் இந்த தியானத்தில் ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்து கொண்டிருப்பதற்கும் இந்த தியானத்தில் ஒரு செயலாக்கத்தை நோக்கி போவதற்கும் அடிப்படையாக என்ன காரணம் என்றால், இந்த நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்ட சக்தியையும் நேச்சர்லேருந்து கிடைக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு செயலை பிறருக்காக ஒரு செயலை கொடுப்பதற்கும் பிறருக்கு ஏதோ ஒன்று செய்வதற்காக அந்த செயல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மனம் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்ட சக்தியை நம்ம ஒரு வியாபார ரீதியாக பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கும். நமக்கு நமக்கு அந்த மனம் குறைந்ததுனால், மனம் என்ற ஏக்கம் நின்னதுனாலதான் நம்ம என்ன பண்றோம், இந்த சக்தியையோ நம் வாழ்க்கையையோ ஒரு திட்டமிட்டு ஒரு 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 செயலை பண்ணி நம்ம ஒரு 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 பிரி ஒரு ஒரு பிரிச்சு இதை எப்படி ஒரு வணிகமாக ஒரு வியாபார தளமாக மாத்தி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, ஒரு கலையையோ ஒரு செயலையோ சும்மா செய்யக்கூடாது, சும்மா செஞ்சா மக்களுக்கு அது வந்து ஒரு ஒரு அதோடைய சீரியஸ்னஸ் தெரியாம போயிடும். அதனால எது செய்தாலும் சும்மாக நாம பெறக்கூடாது, ஏதாவது கொடுத்துட்டு வாங்கணும்பாங்க. ஆனால் இந்த உலகம் முழுக்க ஒவ்வொரு மனிதனும் உயிர் வாழ்றதுக்கு இந்த காற்று தான். இந்த காற்று நம்ம கிட்ட எந்த இதுவும் பிரதிபலனை எதிர்பார்க்காம தான் ஒரு பெரிய பணியை செய்து கொண்டே இருக்கிறது. அதனால நேச்சர் அப்படிங்கிற ஒரு பொருள் எதையும் எதிர்பார்த்து செய்வது அல்ல. அதுபோலதான் இந்த மனம் இல்லாத ஒருத்தர் நேச்சர் மாதிரி இருந்து செயல்படுவார். அப்ப மனம் இருந்தால் அந்த என்ன பண்ணுவோம், அந்த மனிதருடைய செயல் கலக்கப்பட்டுரும். பாதி மனம் இருந்தா கூட, அந்த இறை சக்தி இருந்தா கூட அது கலக்கப்பட்டுரும். அப்ப மனம் இல்லாதவன் இந்த நேச்சர் எப்படி உங்ககிட்ட இருந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஒரு செயல் செய்யுமோ அப்படித்தான் செயலை செய்திருக்கிறது. அப்படித்தான் இங்க பாரம்பரியமாக உலகம் முழுக்க இருக்கிற யோகிகள் பரம்பரை என்று தோற்றப்பட்டதோ, இந்த யோகிகள் செயலாக்கம் என்பதற்கு சொல்லப்பட்டதோ, இந்த யோகிகள் தோற்றுவிக்கப்பட்டதோ, இந்த ஒவ்வொரு யோகிகளும் உருவாக்கப்பட்டிருக்கிற செயல்களோ, நீங்கள் எத்தனையோ யோகிகள் பரம்பரைகள் பார்த்தாலும் இவர்கள் எங்கிருந்து எப்படி தோன்றப்பட்டார்கள் என்றால், அந்த மனம் என்று அழியப்பட்டதற்கு அப்புறம் அந்த நேச்சர் என்ற ஒரு செயலிலிருந்து ஒரு மனிதன் பிறருக்கு தன்னுகிட்ட இருக்கிற அந்த நேச்சர்லேருந்து கிடைக்கப்பட்டுகின்ற சக்தியையும் அந்த பேர் ஆற்றலையும் பிறருக்கு விநியோகம் பண்ணுவதும் பிறருக்கு கொடுப்பதும் அவர்கள் வாழ்க்கைக்கு அவர்கள் படுகிற துன்பத்துக்கும் ஒரு செயலுக்கும் ஒரு இடத்தில் விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பை செய்கிறார்கள். இயற்கையாக அருணகிரி மலையிலிருந்து குதிக்கும் போது சூட்சமத்தில் ஒரு இறை ரூபத்தில் ஒரு சக்தி அவரை தடுத்து ஆட்கொண்டு அவருக்கு ஒரு வாழ்வியல் அளிக்கப்படுகிறது. அதே போலதான் அது அந்த நேச்சர்ல இருந்து இவருக்கு வேற ஒரு செயலாக்கத்தை செய்ய வேண்டும் என்பது கருது கருதுகிறது. அதே போலதான் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த நேச்சர் உங்களுக்கு உதவ முற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு தான் ஒரு யோகியை தோற்றி வைக்கிறது. ஒரு யோகி யோகி தோன்றப்படுவதற்கு காரணமும், நாம் தோன்றப்பட்டு நாம் ஒரு வேலை செய்வதற்கு காரணம், நம் ஒரு புரட்சி செய்வதற்கோ, நம் ஒரு சாமியார் என்று சொல்வது சொல்லிக் கொள்வதற்கோ, நம்ம ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருப்பதற்காக பொருள் அல்ல. இந்த நேச்சர் யாருக்கோ ஒரு செயல் செய்வதற்கும் உதவுவதற்காக, ஒரு பணி செய்வதற்காகத்தான் நமக்கிட்ட ஒரு சக்தியை கொடுக்கப்படுகிறது. இந்த சக்தி என்பது நேச்சர்ல இருந்து கிடைக்கப்படுகிற சக்தி. இந்த சக்தியை, நேச்சர்ல இருந்து கிடைக்கப்பட்ட சக்தியை யாருக்காக விநியோகம் பண்ணணுமோ அவருக்கு விநியோகம் பண்ண வேண்டிய பொறுப்பும் செயலும் நேச்சர் வந்து நம்மளை உருவாக்கி வச்சிருக்கு. நீ போய் கொடு, நீ போய் ஒரு செய், ஒரு செயல் செய், அவர்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் விடுதலை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கு. நான் ஏதோ ஒரு உருவத்துல ஏதோ ஒரு உருவத்துல உங்களுக்கு உதவணும் உதவணும்னு சொல்றதுக்கெல்லாம் பொருள் நான் அல்ல. அங்கு நேச்சர் உங்க மேல வைத்திருக்கிற ஒரு செயல். என்னையும் தாண்டி ஒரு நிஜம் எது என்று கேட்டீங்கன்னா நேச்சர் தான். நாமெல்லாம் அதோடைய பிரதி அப்படின்னு சொல்லலாம், நம்ம வந்து ஒரு ஜெராக்ஸ்ன்னு சொல்லலாம். நிஜம் ஒரிஜினல் என்பது அந்த நேச்சர் தான். நம்மளே ஒரிஜினலாக இருந்தா கூட அந்த நேச்சர் என்பது என்னன்னா முழு வடிவத்தில் இருக்கிறது. நம் மனித தேகத்துக்குள் இருக்கிறோம், மனித செயலுக்குள் இருக்கிறோம். அந்த நேச்சர் என்பது முழு சக்தியாக இருக்கக்கூடியதுதான் நேச்சர். அந்த முழுசா பிரம்மம் என்று சொல்லக்கூடியது பொருள் அது. இப்ப நம்ம பிரம்மமாக ஒரு செயலாக்கத்துக்குள் என்ன அதிசயம் செய்தாலும் இந்த மனித செயலுக்குள், மனிதர்களோட பயணத்துக்குள் இருக்கிறதுனால அந்த முழு செயலும் அந்த முழு பொறுப்பும் அந்த பிரம்மத்துக்கிட்ட இருந்து தான் நமக்கு இந்த செயலாக்கத்தையோ இந்த வடிவத்தையோ பெற முடிகிறது. அப்ப பிரம்மம் என்பது என்ன என்று கேட்டால், ஒரு மூலத்தை அங்க வைத்து விட்டு அந்த மூலத்திலிருந்து இன்னொரு ஒரு பிரதி வெளியில வந்து ஒரு வேலை செய்யுது. இப்ப நம்ம ஒரு மூலம்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரம்மம்னு வச்சுக்கோங்க. அந்த பிரம்மத்திலிருந்து இப்ப திருமூலம் தான் பிரம்மம்னு சொல்லிட்டேன். அந்த திருமூலத்திலிருந்து ஒரு பிரதி வெளியில வந்து ஒரு பணியை செய்கிறது. அப்ப அந்த சக்தி அங்க இருக்கும். இப்ப இந்த பணியை செய்யும் போது நம்ம முழுமை அடைவதற்கு அந்த திருமூலம் சக்தி என்ன பண்ணும், நம்மளோட சக்தி தான் அந்த பூமிக்கு போயிருக்கு. அந்த சக்தி போய் ஒரு வேலை செய்து அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். எப்படி ஹெல்ப் பண்ணணும்? இந்த ஆற்றலை இந்த சக்தியை கொடுத்தாதான் அது தன்னை யாருன்னு தெரிஞ்சு அது என்ன வேலைக்கு போனுச்சோ அந்த வேலையை செய்யும். அப்ப முழுமையாக நம்மளை தயார் பண்ணி அந்த வேலைக்கு நமக்கு வந்து முழுசா ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணும், அந்த பிரம்மம் என்ன காட்டி கொடுக்கும், நீயும் நானும் ஒண்ணுதான்.
நீயும் நானும் ஒண்ணுதான், நீ என்னிடம் இருந்துதான் வந்தாய், நான் என்னுடைய பிரதியை தான் உன்னிட்ட அமிச்சேன், நீ வந்து முழுசா ஆயிட்டேன்னா நானே வந்து உனக்குள்ள ஐக்கியமாகி ஒரு பிரம்மனாக செயல்படுவேன். சமயத்தில் நம் பிரம்மமாக இந்த பூலோகத்துல மக்களோடு மக்களாக முழு சக்தியோட செயல்படுறதுக்கும் சில வாய்ப்புகள் இருக்கும். சில டயத்துல வாய்ப்பு இல்லாதப்ப அந்த வேலையை முடித்து விட்டு நீ என்னோடு வந்து ஐக்கியமாகிட்டேன்னா நான் வந்து எங்கிருந்து நீ வந்தாயோ அங்கேயே வந்துட்டேன்னு அர்த்தம். இப்ப நீ பிரம்மமாவே ஆயிட்டேன்னு அர்த்தம். அப்ப நாம தான் ஒரு வேலைக்கு உன்னை அமைச்சிருக்கோங்கிறத பாத்துக்கங்கிறதான் அதோடைய மூல பொருளாக மூல செயலாக இருக்கிறது. அப்ப நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னாடி எல்லாம் நீங்கள் புரியல அப்படின்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. தயவு செய்து புரியல, தயவு செய்து இதோடைய சூழல் என்ன அப்படின்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க. இந்த வாழ்க்கையில ஒரே ஒரு செயல் தான், இயற்கையால மட்டும்தான் நேச்சர்னு நம்ம சொல்றது. ஒரு பாமரனாக சொல்வது, ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதனாக நான் பிறந்து இந்த தியானத்திலிருந்து ஒரு செயல் பெற்றவனாக சொல்வது என்னன்னா, இந்த இயற்கையிலிருந்து ஒரு மனிதன் ஒரு இயற்கையிலிருந்து ஒரு பேர் ஆற்றல்களை ஏதோ ஒரு காற்று வடிவத்தில் பெறுகிறான். அந்த செயலை அவன் பெற்றுக்கொண்டே இருக்கிறான். அப்ப பெற்றுக்கொண்டே இருக்கிறதுக்கு காரணம் அவனுக்குள் ஒரு செயல், அந்த தியானத்துக்குள்ள சில வாசல்கள் திறக்கப்பட்டாதான் அந்த பேராற்றல்ங்கிறது வரும். சில இடங்கள்ல சொல்லுவோம், கடவுளுக்குரிய இடம்னு உடல்ல சில இடங்கள் இருக்கு. அந்த இடங்களில் எல்லாம் ஒரு செயலாக்கம் நடந்தாதான் அந்த பேராற்றல் உள்ளே வரும், வெளியிலே போகும். அப்ப அந்த பேராற்றல்கள் உள்ளே வரும்போதும் அந்த பேராற்றல் வெளியே போகும்போதும் இந்த நேச்சர்ல இருந்து ஒரு சக்தி கிடைக்கும் போது அந்த சக்தியை என்ன பண்ணுகிறோம், பிறருக்கு விநியோகம் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கப்படுகிறது. அப்ப இந்த சக்தி எங்கிருந்து கிடைக்கப்படுகிறதுனா இயற்கையிலிருந்து கிடைக்கப்படுகிறது. அப்போ ஒரு மனிதன் உங்களுக்கு தேவையான அத்தனையும் யாரால் கொடுக்க முடியும், எங்கிருந்து கிடைக்கிறது, எங்கிருந்து கிடைக்கும்னா இந்த இயற்கையிட்டிருந்து தான் கிடைக்கும். அப்ப நீங்க இயற்கையை சுத்தி இயற்கை பாதுகாக்கணும், மரத்தை பாதுகாக்கணும், தண்ணியை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும்னு இங்க எத்தனையோ பேர் பேசுறாங்க. அந்த மாதிரி இல்லாம அந்த நேச்சரை எப்படி அணுகணும், அதை முதல்ல உணரணும். அதுக்கப்புறம் அந்த சுவாசத்து வழியாக அதை எப்படி கொண்டு வந்து சில வாசல்களை, உடல்ல இருக்கிற வாசல்களை திறக்கிறதுக்கோ ஒரு பெரும் செயலாக மாறுவதற்காக வாய்ப்பு இருந்துச்சுன்னா நமக்கு என்ன ஆகும், நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி என்ன, நம்மளுடைய மூலம் என்னங்கிறதுக்கு தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். அப்ப இப்படித்தான் நீங்க ஒரு செயலை தெரிஞ்சு கொள்ளணும். நீங்க நார்மலா வாழ்வதற்கு ஏழையோ பணக்காரனோ நடுத்தரமோ எந்த மனிதராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயிர் வாழ்வதற்கு இந்த நேச்சர் காற்று வடிவத்துல உதவுது. அப்ப உங்களுக்கு ஒரு செயல் கிடைக்குது. அப்ப நீங்க பிரதானமாக நீங்கள் நினைக்க வேண்டியதும் ஒவ்வொரு நாளும் ஒரு செயலாக்கத்தை உணர வேண்டியதும் இந்த நேச்சரை தான் எப்படியாவது நம்ம அடையணும். இந்த இதுதான் மூலம், இது இதுகிட்ட இருந்தா நம்ம ஒரு விஷயத்தை பெற முடியும். அப்ப இதுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். இப்ப இதுதான் போகணும். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு லைஃப் கொடுத்ததோ எனக்கு வாழ்வளித்ததோ எதுன்னா நேச்சர். அப்ப நேச்சர்ல இருந்து ஒருத்தன் வர்றவன் தான் இந்த பிரபஞ்சம் என்ற தொடர்புகளையோ பிரபஞ்சம் என்ற செயலையோ உங்களுக்கு காட்டி கொடுக்க முடியுங்கிறது பொருள் அது. அப்ப நேச்சருடைய செயல் இல்லாமல் நான் வந்து நேச்சர்னு சொன்னேன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த இயற்கை என்ற செயலை உணராமல் புத்தகங்களை வாங்கி காற்று, நீர், நெருப்பு, நிலம், இந்த மாதிரி மரம், மலைகள், அருவிகள் இதை படிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதான். இல்லை இது சம்பந்தமா ஒரு சுகமா ஒரு கதையை கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது ஒரு செயலாக்கமாக இருக்காது என்பதை நீங்கள் தயவு செய்து தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காணொலியை உரை நிகழ்த்துவதோ ஒரு காணொலியை பற்றி நம் சொல்ல வருகிறது, எதற்காக சொல்லப்படுகிறோம், எதற்காக பேசப்படுகிறோம் என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், ஏதோ ஒரு வடிவத்தில் நீங்கள் சில செயலாக்கத்தை வேற வடிவத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சிந்தனைக்கு இந்த சிந்தனையை இப்படி அணுகக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருள் உங்ககிட்ட கையில கிடைச்சிருக்குன்னா இதற்கு இவர் தான் காரணம்னு நீங்க நினைப்பீங்க. அவர் இல்ல, இது ஒரிஜினல் எங்கேருந்து கிடைக்கப்பட்டதுன்னு நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் எங்கிருந்து நம்ம இங்க இருக்கிறோம் அப்படின்னா இயற்கையால தான் நம்ம உயிர் வாழ்றோம். இயற்கையால தான் எல்லா செயல்களும் இயக்கப்படுகிறது. இந்த உலகம் என்பது செயற்கையால் இயக்கப்படல. பூமிய ஏதோ ஒரு நாடு இயக்குனா செயற்கை, காற்றை எல்லாரும் நாடு உற்பத்தி பண்ணி சுவாசத்தை நீங்க சுவாசிச்சிங்கன்னு கொடுத்தா அது செயற்கை. அப்ப பூமியை சில மனிதர்கள் இயக்கப்படல, சில நாட்டுகள் இயக்கப்படல. காற்றை சில மனிதர்களோ சில நாடுகளோ இயக்கப்படல. சூரியன் சந்திரனை மனிதர்களோ நாடுகளோ இயக்கப்படல. இது இயற்கையாக இயங்குகிறது. அதே போலதான் உங்கள் சுவாசமும் இயற்கையாக இயங்கப்படுகிறது. அப்ப இதற்கு காரணம் ஒருவர் இருக்கிறார்னா அது வெட்ட வெளித்தன்மையில இந்த கா இந்த நேச்சராக இருக்கக்கூடிய செயலிலிருந்து தான் இயங்குகிறது. அப்ப மூலமும் நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை செயலும் இவன் தான். இப்ப இவனை தான் நீங்க புடிச்சுக்கணும். இப்ப இவங்கிட்ட இருந்து வர்றவனை பின்னாடி போகணும். இவனை விட்டுட்டு இவனை ஒருத்தன் நேச்சர்ல இருந்து வந்தேன்னு சொல்றாலும் அவன் நமக்கு உங்களுக்கு தேவைப்பட மாட்டான். அதை நீங்க பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.